தமிழரசுக் கட்சிக்குள் இருக்கும் கோமாளிகள் சாணக்கியன் காட்டம். நீக்கப்பட்டுள்ள ராணுவ அரண்கள். அனுரவின் பாதுகாப்பு தொடர்பில் அம்பிட்டியவின் கடுமையான எச்சரிக்கை. இலங்கையில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம், எச்சரிக்கும் அமைச்சர். ஊழல்வாதிகளுக்கு தண்டனை நிச்சயம், பிரதி அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. மீண்டும் ஆபத்தில் சிக்கப்போகும் இலங்கை, நாட்டை மீட்க தயாராக ரணில். தென்கொரியாவில் மற்றொரு விமானம் அவசரமாக தரையிறக்கம்.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
இலங்கை தமிழரசுக் கட்சியில் இருக்கும் ஒரு சில கோமாளிகள் ஊடகங்களை வைத்து கட்சிக்குள் பிரச்சினைகள் இருப்பது போன்ற தோற்றப்பாட்டினை ஏற்படுத்த முனைவதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று இடம்பெற்ற இரத்த தான முகாம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இலங்கை தமிழரசுக் கட்சியானது பழமை வாய்ந்த கட்சியாகும். கட்சியின் 75வது ஆண்டு நிறைவு பவள விழாவினை நடத்தும் பொறுப்பும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தரப்பட்டிருக்கின்றது. 75வது ஆண்டு நிறைவு செய்துள்ள ஒரு பழம்பெரும் கட்சிக்கான கோட்பாடுகள், கட்டுப்பாடுகள், நடைமுறைகள் உள்ள கட்சியாகும். தமிழரசுக் கட்சிக்குள் தொடர்ந்து குழப்பமில்லை. ஒரு சில கோமாளிகள் தாங்கள் விரும்பிய விடயத்தை ஊடகத்தில் கூற விரும்பினால் எவரையாவது அழைத்து பேட்டி கொடுக்கின்றனர். இவர்கள் யார் என்றால் கட்சியில் உருப்படியான எந்த பதவியும் இல்லாதவர்கள், கட்சி சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க முடியாதவர்கள். ஆனால் ஊடகங்கள் ஒரு சில கோமாளிகளை வைத்துக் கொண்டு தமிழரசு கட்சிக்குள் குழப்பங்கள் இருப்பதாக சமூக வலைதளங்கள், யூடியூப் கணக்குகளில் போலியான செய்திகளை வெளியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள சில ராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன என்றாலும் இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம் என அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில்தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் கூட இதனோர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டால் மஹிந்தவுக்கு ஆபத்து அச்சுறுத்தல் இல்லை என்று எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது எமது இனத்தின் கடப்பாடாகும். 76 ஆண்டுகால சாபத்துக்கு முடிவு கட்டதான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்த ராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுலப்பதான வீதியை ஏன் திறக்க முடியாது என அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அத்துடன் இன மத வன்முறைகளை தூண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் இன மத ரீதியிலான சில பிரச்சினைகள் இருக்கின்றமை உண்மைதான். அவற்றுக்கு நாம் தீர்வு காண்போம். எனினும் அந்த பிரச்சினைகளை ஊதிப்பெருக்கும் வகையில், வன்முறைகளை தூண்டும் வகையில் எவராயினும் கருத்துக்களை வெளியிட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம். வேரூன்றியிருந்த தேசிய இனப்பிரச்சினை ஆயுத போராட்டமாக மாறியதால் தான் வடக்கு மற்றும் தெற்கு இடையிலான உறவு அறுந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். இந்த நிலைமை மீண்டும் வர இடமளிக்க மாட்டோம். புதிய அரசியலமைப்பினூடாக தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்போம் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கத்துடன் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பிக்கவில்லை என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். தேசிய ரீதியாக, மத ரீதியாக, மாவட்ட ரீதியாக பல்வேறு தரப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நிச்சயமாக ஊழல்வாதிகளுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுப்போம் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் தேசிய ரீதியிலான சுகாதாரத்துறை உயரிய மட்டத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதில் எவ்வித ஐயமில்லை. கடந்த காலங்களில் இலங்கையின் பல்வேறு தரப்பட்ட துறைகளில் பல குறைபாடுகள் காணப்பட்டன. அது இனவாத ரீதியிலான பிரச்சினையா அல்லது நிர்வாக ரீதியிலான பிரச்சினையா என்பது வெவ்வேறு விடயம். குறிப்பாக சுகாதாரத்துறையிலும் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் இருந்தன. கடந்த காலங்களில் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தனர். சுகாதார அமைச்சரும் மருந்து இறக்குமதி தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அத்துடன் சுகாதாரத்துறையின் உயர் அதிகாரிகளும் தண்டிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஊழலற்ற இனவாதமற்ற அரசியல் கலாச்சாரத்தை நாம் முன்னெடுத்துள்ள நிலையில் சர்வதேச ரீதியிலான ஆதரவும் எமக்கு கிடைத்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயத்தமாக இருப்பதாக முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் எடுத்த தீர்மானத்தினால் இன்று அவர்கள் பெரும் நெருக்கடி நிலையை எதிர்நோக்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்பட முடியாது காணப்படும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டு பிரச்சினைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது இருக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் அரிசிக்கான தட்டுப்பாடு இருக்கவில்லை எனவும் இலவசமாக மக்களுக்கு 20 கிலோகிராம் எடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான டன் எடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாகவும் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கை ஆபத்து ஏற்பட்டால் அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லை என்றாலும் உதவுவதற்கு ரணில் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்கொரியாவின் ஜேஜு ஏர் விமான சேவைக்கு சொந்தமான மற்றொரு பயணிகள் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜேஜு ஏர் விமானம் 161 பயணிகளோடு இன்று காலை 6:37க்கு தென்கொரிய தலைநகர் சியோலின் ஜிம்போ சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜோஜி தீவுக்கு புறப்பட்டுள்ளது. எனினும் தரையிறங்குவதற்கு பயன்படுத்தப்படும் கியரால் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக குறித்த விமானம் காலை 7:25க்கு மீண்டும் ஜிம்போ விமான நிலையத்துக்கு திரும்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் குறித்த விமானம் அங்கு பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை ஜோஜு ஏர் விமான சேவையின் போயிங் 737-800 ரக விமானம் நேற்றைய தினம் விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் இதுவரையில் 179 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.